ஒரு மரத்தோட ஆயுட்காலம் எவ்வளவு இருக்கும்? 1000 இல்ல 2000, அதிகபட்சமா 4853 வருஷமா இப்ப வரைக்கும் உயிரோட இருக்க மரங்கள் கூட இருக்குது. ஆனா நம்ம இன்னைக்கு பார்க்க போற மரம் கிட்டத்தட்ட 2 கோடி வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மரத்தை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஆனா அந்த மரம் இப்ப உயிரோட இல்ல. ஆனா அந்த மரம் மரமாவும் இல்ல, அது கல்லா மாறி இருக்கு. அது எப்படி ஒரு மரம் கல்லா மாற முடியும்? இந்த மாதிரியான மரங்கள் தமிழ்நாட்டுல 2 இடத்துல தான் இருக்கு. ஒண்ணு சாத்தனூர்ல, அது ஒரு சின்ன மரம் தான். ஆனா இப்ப நம்ம வந்திருக்க இந்த இடம் பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் Thiruvakarai அப்படின்ற ஒரு இடத்துல தான். இந்த இடத்துல நிறைய மரங்கள் கல்லா மாறி இருக்கு. இது எல்லாமே ஆற்றுல அடிச்சுன்னு வரப்பட்ட மரங்கள். இந்த மரம்லாம் எப்படி கல்லா மாறுச்சு, எப்படி இந்த இடத்துக்கு இந்த மரங்கள்லாம் வந்துச்சு, இந்த மரக்கட்டைகள்லாம் அடிச்சுட்டு வந்த ஆறும் கால்வாயும் இங்கதான் இருக்கு, அதையும் பார்க்கலாம். இந்த மாதிரியான மரங்கள் இந்தியால மட்டும்தான் இருக்கா, இல்ல வேறு நாடுகள்ல இருக்கிற இதே மாதிரி கல்லா மாறிய மரங்கள் இப்போ என்ன நிலைமையில இருக்கு அப்படின்றத எல்லாத்தையுமே இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த சேனலுக்கு நீங்க புதுசுனா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நான் உங்களை பல மில்லியன் வருஷத்துக்கு பின்னாடி கூட்டிட்டு போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்கள் பிரவீன், இது pravin voiceover. கல்லாக மாறிய மரங்கள். இந்த தேசிய கல்மர பூங்காவை 1957 இருந்து இந்திய புவியியல் துறை தான் பாதுகாத்துட்டு வராங்க. இப்ப நீங்க பாக்குற இந்த கல்மரங்கள் சுமார் 2 கோடி வருஷத்துக்கு முன்னாடி உயிரோட இருந்த மரங்கள் தான். இந்த மரங்கள் ஏதாவது ஒரு இயற்கை சீற்றத்துல பாதிக்கப்பட்டு பூமியின் நிலப்பரப்பு மேல விழுந்திருக்கும். இந்த மரங்கள் மணல் மேல விழுறதுனால மட்டும் இப்படி ஆகாது. இந்த மரம் விழுந்த இடத்துல ஒண்ணு அதுக்கு மேல தண்ணி ஓடி இருக்கலாம், ஏதாவது ஒரு நீர்நிலைகள் இருந்திருக்கலாம். இந்த மாதிரி நீர்நிலைகள்ல விழுற மண்ணும் இதுக்கு மேல போற அந்த நீரினாலும் மண் இந்த மரக்கட்டைக்கு மேல டெபாசிட் ஆயிட்டே இருக்கும். அப்படி ஆகும்பொழுது காலப்போக்குல இந்த மண் அதிகரிச்சுட்டே போகும், லேயர் பை லேயரா. இந்த புதைந்த மரக்கட்டைக்கு மேல இருக்க இந்த மணல் லேயர் பை லேயரா அதிகரிச்சுட்டே போகும் பொழுது இந்த மரக்கட்டைக்கு அதிகப்படியான பிரஷர் உண்டாகும், அதிகப்படியான வெப்பமும் உண்டாகும். இந்த தண்ணியில இருக்க மினரல்ஸ் எல்லாம் என்ன பண்ணும்னா இந்த மரக்கட்டைய அதோட தன்மையை இழக்க வச்சு இந்த மினரல்ஸ் எல்லாமே அந்த இடத்துல ரீப்ளேஸ் ஆயிடும். அப்படி ரீப்ளேஸ் ஆகிறது மூலயமா இந்த மரக்கட்டை கல்லா மாறிடும். இந்த மாதிரி ஆகுறதுக்கு குறைஞ்சது 1000ல இருந்து மில்லியன் வருஷம் ஆகும் சொல்றாங்க. இந்த மரக்கட்டைகள் நீர்நிலைக்கு அடியில இருக்க மணல்ல புதஞ்சா மட்டும்தான் கல்லா மாறும் கிடையாது. இது நீர்நிலைக்கு உள்ள இருந்தாலும் இது கல்லா மாறிடும். இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும், இந்த மரங்கள் எப்படி கல்லா மாறுச்சு அப்படின்ட்டு. ஆனா உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குல்ல, இந்த மரங்கள் எல்லாமே மண்ணுக்கு அடியில தானே புதஞ்சிருந்துச்சு, எப்படி மண்ணுக்கு வெளியே வந்துச்சு அப்படின்ட்டு. அதையும் இதுல தெரிஞ்சுக்கலாம். இந்த கல்லா மாறிய மரக்கட்டைகள் மண்ணுல புதஞ்சிருந்தாலும் அது எல்லாமே ஒரு காலத்துல நீர்நிலையா தான் இருந்திருக்கும். ஏதாவது ஒரு சமயத்துல அந்த இடத்துல மிகப்பெரிய காற்றாட்டு வெள்ளம் வந்திருக்கும், ஏதாவது ஒரு நீர் ஓடை உருவாயிருக்கும், இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆறு அந்த பக்கமா ஓடி இருக்கும். அப்படி ஓடும் பொழுது அதுல இருக்க தண்ணியோட வேகத்தினால அதுக்கு அடியில இருக்க மணல் எல்லாமே மேல வரும். மேல வரும் பொழுது இந்த கல் மரங்களும் வெளி வந்திருக்கும். ஆனா இவ்ளோ வெயிட்டா இருக்க கல் மரம் எப்படி தண்ணியில மிதக்குமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இது எல்லாமே மிகப்பெரிய காற்றாற்று வெள்ளத்துல அடிச்சுட்டு வரும் பொழுது இந்த இடத்துல வந்து டெபாசிட் ஆயிருக்கு. இந்த கல் மரங்கள் எல்லாத்தையுமே இந்த இடத்துல இவங்க அரேஞ்ச் பண்ணி இதை ஒரு கல்மர பூங்காவா மாத்திருக்காங்க. இங்க இருக்க கல்மரங்கள் எல்லாமே ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்று பெருக்குனால இங்க வந்து சேர்ந்திருக்கு. நாங்க இந்த ஊரை சுத்தி பார்த்தோம். அந்த ஊரை சுத்தி பார்த்ததுல இங்க இருக்கிற முக்காவாசியான பாறைகள் தண்ணி ஓடுறதுக்கான அடையாளம் இருக்கு. ஏன்னா அந்த பாறைகள் எல்லாமே அதுல இருக்க சாயில் எல்லாம் எரோட் ஆயிருக்கு. தண்ணி தொடர்ந்து ஓடுனா பாறைகள் எந்த அளவுக்கு ஸ்மூத்தா இருக்குமோ அந்த மாதிரி தான் இங்க இருக்க நிறைய பாறைகள் இருக்கு. அதுவும் செம்மண் கலர்ல. ஆறு ஓடுறதுக்கான அடையாளமா இங்க நிறைய கால்வாய்கள் இருக்கு. அந்த கால்வாய் எல்லாம் பல மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி ஓடி இருக்கும் அப்படின்ட்டு சொல்றாங்க. அந்த கால்வாய் இருக்க பகுதியில தான் இந்த கல்மரங்கள் தண்ணியில அடிச்சிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த கால்வாய் இருக்க பகுதியிலும் நிறைய கல்மரங்கள் காணப்படுது. தமிழ்நாட்டுல அதுவும் விழுப்புரம் மாவட்டத்துல இயற்கையிலே உருவான ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இங்க இருக்குதுன்ட்டு பல பேருக்கு இது தெரியாது. படிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை காட்டினா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அப்பதான் அவங்களுக்கு சயின்ஸ் பத்தியும் புவியியல் பத்தியும் நிறைய ஆர்வங்கள் உண்டாகும். இந்த மாதிரியான கல்மரங்கள் உலகம் முழுக்க நிறைய இடத்துல இருக்கு. இப்ப நம்ம பார்த்த கல்மரங்கள்லாம் 20 மில்லியன் வருஷம், கரெக்டா சொல்லணும்னா 2 கோடி வருஷம் பழமையான கல்மரங்கள். ஆனா 250 மில்லியன் வருஷம் பழமையான கல்மரங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. பல மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மரங்கள் எல்லாமே இப்ப இருக்க மரங்கள் மாதிரி கிடையாது. அந்த மரத்தோட அடிப்பகுதி மட்டுமே 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் பரவி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மரம் எல்லாம் வானுயர வளர்ந்திருக்கும். இப்ப இருக்கிற மிகப்பெரிய பாறைகளை பாக்குறதுக்கு ஏதோ மரம் மாதிரியே இருக்குது. இது எல்லாம் ஒரு காலத்துல மரமா இருந்து கல்லா மாறி இருக்கும் அப்படின்ட்டு அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா பல மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்ட்டு நம்மளால கரெக்டா சொல்ல முடியாது. ஆனா ஏதோ ஒரு விஷயம் நடந்ததுனால தான் இந்த மாதிரியான வடிவமைப்புல இந்த மாதிரி பாறைகள் உருவாயிருக்கு அப்படின்ட்டு இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் இதுக்கு முன்னாடி மிகப்பெரிய அளவுல மரங்கள் இந்த இடத்துல இருந்திருக்கும். அந்த மரங்கள் காலப்போக்குல அழிஞ்சிருக்கும். அதை தண்ணியாலையும் மணலாலையும் இந்த மாதிரி மாறி இந்த இடத்துல இப்போ பாறையா இருக்கு. இந்த பூமி எவ்வளவு ரகசியத்தை புதைச்சு வச்சிருக்கு. இதெல்லாம் நம்மளால அவ்வளவு சீக்கிரத்துல கண்டுபிடிக்க முடியாது. சின்னதா ஒரே ஒரு வத்தி குச்சி கிழிச்சு வச்சுட்டு அதை சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டு நம்ம எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டுன்னு சொல்றோம். ஆனா உண்மையாவே நம்ம இன்னும் கண்டுபிடிக்க வேண்டியது பல விஷயம் இருக்கு. அதெல்லாம் மனித சக்திக்கு அப்பாற்பட்டதாகவும் இருக்கலாம். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம்.